தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் கரங்கள் வலுப்படுத்த ஜான்குமார் எம்எல்ஏ தலைமையில் மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பயணம். மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் ஆசியுடன் நெல்லித்தோப்பு தொகுதி, காமராஜர் நகர் தொகுதி முருக பக்தர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார் வழிகாட்டுதலின்படி ஏராளமானோர் நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருந்து அவர்களை மதுரை மாநாட்டிற்கு வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோருடன் செல்லும் பக்தர்களை பாஜக நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் விஜயராஜ் மலர் தூவி கொடியசைத்து வழியனுப்பி வைத்தார். ஏராளமான பக்தர்கள் எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் மதுரை மாநாட்டிற்கு அணிவகுத்து சென்றார்கள். அதேபோன்று பாகூர் தொகுதி முருக பக்தர்களை சமூக சேவகர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் முருக பக்தர்களை வேனில் வழியனுப்பி வைத்தனர். சமூக சேவகரும் தொழிலதிபருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவரது ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில், நாளிதழ்களில் ஏராளமான பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள அன்பு அழைப்பு பேரில் வருக வருக என்று இணையதளங்கள் வழியாக விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்து வருகிறார்கள். வரும் முருக பக்தர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகளை ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆதரவாளர்கள் செய்து வருகிறார்கள். வழி அனுப்பும் விழாவில் காமராஜர் நகர் தொகுதி கோகுலக்கண்ணன் மற்றும் பாஜக நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், மகளிர் அணியினர், பூத் கமிட்டி அணியினர் ஏராளமானோர் பங்கேற்றார்கள்.